2018 நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னா கண்டிப்பா அது கலைஞரோட மறைவு அப்படிதான். பட் அவருடைய எண்ணங்கள் எப்பவுமே நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிற சந்தோஷத்தோட அடுத்ததா நம்ம முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் விருது தான் வந்து வழங்க போறோம். ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நமக்கு யார் அப்படிங்கிறது ஆல்ரெடி தெரியும். தமிழுக்கு பல படைப்புகளை கொடுத்த ஆசான், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியின் பொக்கிஷம், ஆல்ரெடி சொன்ன மாதிரி கவி பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு
டாக்டர் கலைஞர் விருது திரு வைரமுத்து அவர்கள்.
நண்பர்கள் நால்வருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மாமனிதர் பெயரால், கலை உலகத்தின் பிதாமகர் பெயரால், எவர் ஒருவர் தன் எழுதுகோலால் ஒரு தலைமுறையின் தலை எழுத்தையே மாற்றி எழுதினாரோ அவர் பெயரால், கலை உலகத்தில் சண்டமாருதம் செய்தவரின் பெயரால், இந்த மண்ணுக்கு இனமானத்தையும் பகுத்தறிவையும் தமிழையும் ஊட்டியவர் பெயரால் ஒரு விருதை நிறுவியதற்காக நண்பர்கள் நால்வருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நான் சொல்ல விரும்புவது இதுதான். நம்முடைய ஒரு நூற்றாண்டு தமிழ் சினிமாவில் விரல் விட்டு எண்ணத்தக்க புதுமைகளை செய்தவர்கள் தமிழ் சினிமாவில் என்று பார்த்தால் ஒரு 10 பேரை சொல்லலாம். அந்த 10 பேர்களில் யார் பட்டியலிட்டாலும், எதிரிகளே பட்டியலிட்டாலும் நிச்சயம் வந்து அமரும் திருப்பெயர் கலைஞரின் பெயர். பழக்கருப்பையா சொன்னாரே, நான் பராசக்தி பார்த்துத்தான் திரையுலகத்திற்கு வந்தேன் என்று. பராசக்தி வெளிவந்த பிறகு 12 மாதங்களுக்கு பிறகுதான் நான் பிறக்கிறேன். நான் வளர வளர என் பக்கத்தில் கலைஞரின் வசனத்தை சிவாஜியின் குரல் என் காதுகளில் ஓதிக்கொண்டே இருக்கிறது. அது கொடுத்த விழிப்பு, அது தந்த இலக்கிய செழிப்பு, அது தந்த பகுத்தறிவு, அது கொடுத்த தமிழ் நாட்டம் எங்களை இன்று வரைக்கும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு நல்ல எழுத்து ஒரு படத்தோடு முடிந்து விடுவதல்ல. ஒரு நடிப்பு என்பது படத்தோடு முடிந்து விடுவதா? ஒரு பாட்டு என்பது படத்தோடு முடிந்து விடுவதா? பல படங்களின் பெயர்கள் மறந்து போகும், பாட்டு அந்த படத்தின் பெயரை நினைவூட்டி கொண்டிருக்கும்.
பல வசனங்கள் மறந்து போகும், ஆனால் சில வசனங்கள் அந்த படத்தின் பெயரையே நினைவூட்டிக் கொண்டிருக்கும். நடிகர்களுக்கு முகவரி தந்தது ஒரு காலத்தில் வசனம் என்றால் அது மிக இல்லை. அதை தந்தவர் கலைஞர். திரையுலகத்தில் எம்ஜிஆர் ஆகட்டும் சிவாஜி ஆகட்டும் அதிகபட்சம் 35 ஆண்டுகள் தான் அவர்களின் உச்சம். ஒரு நடிகை, மிகச்சிறந்த நடிகை கூட 20 முதல் 25 ஆண்டுகள். ஒரு இசையமைப்பாளர் 20 ஆண்டுகள், ஒரு பாடலாசிரியர் 30 ஆண்டுகள். எனக்கு தெரிந்து கலை உலகில் எழுதுகோலை மட்டும் வைத்து 70 ஆண்டுகள் பயணித்த ஒரே படைப்பாளர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் நினைவுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்காகவே நான் உங்களை பாராட்டுகிறேன். அவர் பெயரை உச்சரிக்கிற போது நீங்கள் கரவொலி செய்தீர்கள் அல்லவா? இந்த கரவொலியில் கடற்கரையில் படுத்திருக்கிற கலைஞர் புரண்டு படுத்திருப்பார். எனக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? யாரையெல்லாம் பார்த்து கீற்று கொட்டகையில் வியந்தேனோ, யார் யாரெல்லாம் இவர்கள் தேவதூதர்கள் என்று என் பிஞ்சு வயதில் கருதினேனோ, தேவதை கதைகள் கேட்டுக்கொண்டிருந்த காலகட்டத்தில் இவர்களெல்லாம் இந்திரலோகத்து மனிதர்களோ என்று கருதினேனோ, அவர்களுக்கு பக்கத்தில் அமர்ந்து பழகக்கூடிய வாய்ப்பை என் தமிழ் எனக்கு வழங்கியது. அதனால் என் தமிழுக்கு நன்றி. கலைஞரை நினைவுகூர வைத்ததற்காக எங்களுக்கெல்லாம் பெரிய வரலாறு இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் வரலாறு படைத்தவர்களோடு நாங்கள் இருந்தோம் என்பதுதான் எங்கள் வரலாறு. வாழ்க கலைஞரின் புகழ். அவர் இறந்து ஆகஸ்ட் 7 இறந்தார். August, September, October, November, December, இதோ ஜனவரி, 4 மாதங்களாச்சு. 120 நாட்கள். 120 நாட்களிலேயே அவர் பெயரில் ஒரு விருதை நிறுவிய நண்பர்களுக்கு மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி ஐயா.